வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை 2வது அத்தியாயம் 16வது பதம் தொடர்கிறது. உண்மையை கண்டவர்கள் யார்? கடந்த காணொலியில பார்த்தோம். அறியாமையுடைய தாக்கத்தினாலே மாயையோட தன்மை அதிகமாக உயிர் வாழிகள்கிட்ட இருக்கு. அதனால நித்தியமாக இருக்கக்கூடிய முழு முதற் கடவுள், கடவுளின் அம்சமாக இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் இடையில உள்ள வேறுபாடை மறந்துடுறாங்க, தொடர்பையும் மறந்துடுறாங்க. அதனாலதான் நாட்டில் நிறைய டிக்கெட்டுங்க வந்து நான் தான் கடவுள், என்னுள் இருப்பவனும் கடவுள், உன்னுள் இருப்பவனும் கடவுள், நீயும் கடவுள் நானும் கடவுள் அப்படின்லாம் சுத்திக்கிட்டு இருக்குங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லை, 5000 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் இருந்த காலத்திலே இருந்தது. அதன் தொடர்ச்சி தான் இன்னைக்கு இருக்கிற இந்த கூத்தெல்லாம். பகவான் இதை விரட்டுறதுக்காக இந்த தன்மையை வந்து தெளிவுபடுத்துறார் இந்த பதத்துல. சக்தி கொடுப்பவனுக்கும் சக்தியை பெறுபவனுக்கும் வேறுபாடு இருக்கு. சக்திமானுக்கும் சக்திக்குமே வேறுபாடு இருக்கு. அதை நல்லா உணரணும். ஸ்ரீமத் பாகவதம் போன்ற வேதாந்த சூத்திரங்கள் தோன்றுபவை அனைத்திற்கும் மூலம் பரமனே அப்படின்னு சொல்லுது. அப்ப தோன்றக்கூடிய அனைத்துமே இயற்கை, உயர்ந்த இயற்கை, தாழ்ந்த இயற்கை, ஜட இயற்கை, அப்ப உயிர்வாழிகள் எல்லாத்துக்கும் மூலம் பகவான் தான். அது முதல்ல தெரியணும். ஆனா அறியாமையுடைய தாக்கத்தினால அதை மறக்கிறது மட்டும் இல்லை, அதை மீளவும் நாம செய்யறோம், அதை மீறி செயல்படுறோம். ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு குரு இருந்தார். அவர்கிட்ட பாடம் படிக்கிறதுக்கு ஒரு சிஷ்யன் வந்தான். சிறியவன், சின்னவன். அப்பெல்லாம் காட்டுப்பகுதி தானே அதிகம், வனப்பகுதி தானே. அவன் இருந்த கிராமப்புறத்துல இருந்து குருவை பார்க்க வரணும்னா ஒரு வனத்தை கடந்து தான் வரணும். அது போன்ற ஒரு சூழ்நிலையில அவங்க தந்தையார் இல்லை, அம்மா மட்டும்தான், அவங்க தான் குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. அவனோடு உடன் வருவதற்கோ உடன் பயில்வதற்கோ யாருமே இல்லாத சூழல். இப்போ அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, பகவான் கிருஷ்ணர் இருக்கார், பயப்படாத, உனக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டால் பகவானை கூப்பிடு, அவர் வருவார் அப்படின்னு சொல்றாங்க. இவனும் நம்பிக்கையோட புறப்பட்டு போய் குருகுலத்துல சேர்ந்து பாடம் பயில்றான்.
தினசரி இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் வனத்துல போயிட்டு இருக்கும்போது விலங்குகளை பார்க்கறான். இப்போ பயம் வந்துடுது. கிருஷ்ணாங்கிறான். உடனே கிருஷ்ணன் தோன்றார். இவனுக்கே உரிய சிறிய ரூபத்தில் தோன்றி சிறுவனாக அவனோடு பேசி சிரித்து மகிழ்ந்து அவனை கொண்டு வந்து குருகுலத்தில் விட்டுட்டு போறார். இந்த நிகழ்வு அதன் பிறகு பல தடவை நடக்குது. படிப்பு முடியுது, குரு தட்சிணை செலுத்த வேண்டிய நாள். எல்லாரும் அவங்களால முடிஞ்சதை செய்யறாங்க. இவன் தான் ஏழை சிறுவனாச்சே, இவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை. அப்போ அவன் கேட்குறான், கிருஷ்ணா என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே. கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஒரு மண் குடுவை, மண் பாத்திரம், சட்டி, அதில் கொஞ்சம் பால் வச்சு இவர்கிட்ட கொடுக்குறான். எடுத்துகிட்டு போய் குடுறா அப்படின்னு. சரி என்ன இவனும் கொண்டு போய் குருக்கிட்ட கொடுக்குறான். உயர்ந்த பொருட்களை பெற்ற குரு ஒரு சாதாரண மண் சட்டியில் கொஞ்சம் பாலை தூக்கிட்டு வந்திருக்கானே அப்படின்னு அதை வாங்கி கையில் கூட வச்சுக்க விருப்பம் இல்லாமல் வேலைக்காரனை கூப்பிட்டு அதை காய்ச்சின்னு சொல்லி கொடுத்துட்றார். அதை எடுத்துகிட்டு போன வேலைக்காரன் அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டுறான். என்ன ஆச்சரியம்னா கொட்ட கொட்ட பால் வந்துக்கிட்டே இருக்கு. காமதேனுவால அந்த பசு அக்ஷய பாத்திரம் போது தொடர்ந்து பாலை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதை பார்த்த உடனே பயந்து போய் குருக்கிட்ட ஓடுறான் வேலைக்காரன். குருநாதா இந்த மாதிரி நடந்து போச்சுன்னு. குரு உடனே இவனை கூப்பிட்டு விசாரிக்கிறார். ஏதுடா பானை எங்கேருந்துடா தூக்கிட்டு வந்தா, எப்படிடா பால் உனக்கு கிடைச்சிது அப்படின்னு. இவன் சொன்னா எல்லாம் பகவான் கிருஷ்ணர் கொடுத்தார். எப்படிடா கொடுப்பார், எனக்கு வராத கிருஷ்ணர் உனக்கு மட்டும் எப்படி வந்தார்? மனித கண்ணால் பார்க்க முடியுமா பகவானை? என்னடா பேசுறேன், கடவுள் என்னைக்கடா நேரில் வந்திருக்கார் அப்படின்னு கேட்குறான். நீங்க வாங்க நான் காட்டுறேன் அப்படின்னு அவன் கூப்பிட்டு போறான். காட்டில் போய் பகவானை கூப்பிடுறான். பகவான் வரல, அழுகுறான். உடனே குரு கேட்டார், எனக்கு வராத கிருஷ்ணர் உனக்கு எப்படி வருவார்? கடவுளை கண்டவர்கள் உண்டா? கண்டவர் தான் இருக்கின்றார்களா? ஏண்டா அப்படி குருடா விடுற அப்படின்னு கேட்டு ஏசும் போது அவன் என்ன அழுகுறான். அப்ப அசரீரி ஒலிக்கின்றது. நம்பியவர்களுக்கு மட்டுமே நான் காட்சியளிப்பேன், நம்பாதவர்கள் முன் நான் தோன்ற மாட்டேன். அந்த சிறுவன் சிரிக்கிறான், குரு அழுகிறார், பகவானே அப்படின்னு. அறியாமையுடைய தாக்கம் மாதா பிதா குரு தெய்வம். மாதாவால் பிதா காட்டப்படுகிறார். பிதா குருகிட்ட கொண்டு போய் மாணவனாக தன்னுடைய மகனை விடுறார். அந்த குரு இறைவனை காட்டணும். ஆனா நம்பிக்கையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் குருவை அவராலேயே உணர முடியல. அந்த குருவா இருக்கிறவளாலேயே லோக குருவான பகவான் கிருஷ்ணரை உணர முடியலை.
இதான் மாயை. இது குருவுக்கும் பொருந்தும், சீடனுக்கும் பொருந்தும். இன்னொரு சின்ன கதை, அதுவும் அந்த புத்தகத்தில் படித்தது தான். ஒருத்தன் ஒரு குருகிட்ட போயிட்டு தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை சொல்லி தன்னை கடை தேற்ற சொல்கிறான். பல நல்ல அறிவுரைகளை சொல்லி குரு அவனை திருத்தி நல்வாழ்க்கைக்கு கொண்டு வரார். தொடர்ந்து இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துருது. அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இடம் ஒரு நாள் பற்றி எரிஞ்சிருது. ரொம்ப ஆத்திரம் அவனுக்கு. அப்போ போய் குருகிட்ட வம்பளகிறான். குருவே, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் எல்லாம் கேட்டேன், இன்னைக்கு பாருங்க எல்லாம் போயிட்டுது, குடிசையெல்லாம் எரிஞ்சு போச்சு அப்படிங்கிறான். உடனே குரு சொல்றார், அது நீ செய்த பாவம் அப்படின்னு. இவனுக்கு கோபம் வந்துருச்சு, அதே நேரத்தில் சிரிப்பும் வந்துருச்சு. சிரிச்சுக்கிட்டே, குருவே உங்க குடிசையும் சேர்ந்து தான் எரிஞ்சிச்சு அப்படிங்கிறான். குரு சொன்னார், சில நேரம் கடவுள் நல்லவர்களையும் சோதிப்பார். எப்படி? நல்லவர்களையும் இறைவன் சோதிப்பார். அறியாமை எப்பொழுது வேண்டுமானாலும் மாயா ரூபத்தில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வெளிப்படும். அதில் தெளிவு பெற்று நேற்றும் இன்றும் என்றும் முழுமுதற் கடவுள் பரமாத்மா ஜீவாத்மா பகவான் அனைவரும் நித்தியமானவர்களே அப்படிங்கிறத உணரணும். அதே நேரத்தில் முழுமுதற் கடவுளும் உயிர் வாழிகளான நாமளும் அவருடைய அம்சம்தான் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. அதே நேரத்தில் நான் தான் கடவுள், நானே கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியப்படாது. இந்த அறியாமை தான் இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுது. உயிர்வாழிகளுக்கும் பரம்பொருளான முழுமுதற் கடவுள் பகவான் இவர்கள் இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம், அவர்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள நிலையான தன்மை, இவை தான் இந்த பதம். அப்படிதாங்க இந்த பதம் முடிஞ்சு போச்சு. அடுத்த காணொலியில் அடுத்த பதத்தை பார்ப்போம். அதனால போலி சன்னியாசிகள் மட்டுமில்லை, போலி கடவுளர்களையும் நம்பாதீர்கள். இறைத்தன்மை என்பது வேறு, இறைவன் என்பது வேறு. நாம் உயிர் வாழிகள், இறைவனுடைய அம்சம், நாம் இறைவன் அல்ல. அதை மனதில் கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்வோம். மற்றொரு காணொளியில் மற்றொரு பதத்தில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.